ஒரு நாள் ஏலி தன் ஸ்தானத்திலே படுத்து கொண்டிருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது. ரொம்ப வயசாயிடுச்சு. இப்போ சாமுவேல் வளர்றாரு, ஏலிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு. இந்த வயசான காலத்தில் தான் பிரச்சனைகளே வரும். என்ன பிரச்சனை தெரியுங்களா? நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நம்மளால் செயல்பட முடியாத பிரச்சனைகள்லாம் வரும். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தான் ஏலிக்கு வந்தது. என்னன்னா, அதற்கு முன்பதாக அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கவனிங்க. ஏலி 22வது வசனம், ஏலி மிகுந்த கிழவனாக இருந்தான். அவன் தன் குமாரர் இஸ்ரவேலுக்கெல்லாம் செய்கிற எல்லாவற்றையும் அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கட்டுகிற ஸ்திரீகளோடு சயனிக்கிறதையும், பெண்களை தப்பா நடத்தினாங்க ஆசாரியர்கள். கவனிங்க, அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறது என்ன? இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கையில் சொல்ல கேட்கிறேனே, என் குமாரரே, வேண்டாம், நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல, கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடக்கிறதற்கு காரணமாக இருக்கிறீர்கள் சொல்லிட்டு நிறைய காரியங்களை சொல்றாரு. ஆனால் இவர் எப்படி சொல்றாரு, எப்படிப்பட்ட புத்திமதி சொல்றாருன்னு பின்னாடி ஒரு தேவனுடைய மனுஷனை கர்த்தரை அனுப்புறார் ஏலியின் இடத்துல. ஏலியின் இடத்துல அனுப்பி என்ன சொல்றாருன்னு இப்போ இங்கே ஏலி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். என்னடா இது கரெக்டாக தானே சொல்கிறாரு தன் பிள்ளைங்களுக்கு புத்திமதின்ற மாதிரி இருக்கும். ஆனால் 27வது வருஷத்தில் ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் அனுப்புறாரு. தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து, கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், உன் பிதாவின் வீட்டார் எகிப்திலே பார்வோன் வீட்டில் இருக்கையில் நான் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்திங்க. ஆரோன் சந்ததியை குறித்து பேசுறார். என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபம் காட்டவும் என் சமூகத்தின் ஏபோத்தை தரிக்கும் இஸ்ரவேல் கோத்திரங்கள் எல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனை தெரிந்து கொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரன் தகன பலிகள் எல்லாம் கொடுக்கவில்லையா? இஸ்ரவேலுடைய தகன பலி எல்லாம் யாருக்கு? லேவி கோத்திரத்துக்கு. ஆசாரியர்களுக்கு மட்டும் இல்லை, லேவி கோத்திரத்துக்கு. அதில் முக்கியமான பங்கு ஆசாரியர்கள் குடும்பங்களுக்கு போகும். ஸோ இந்த மூன்று பிரிவுகளுக்குமே போவோம். ஏன்னா அவங்களுக்கு வயல் கிடையாது, அங்கே எந்த விதமான அறுவடை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து போகிறது தான் அவங்களுக்கு உணவாக எல்லாமே இருக்கும். எந்த விவசாயமும் கிடையாது லேவி கோத்திரத்துக்கு. அதான் அங்கே கர்த்தர் தேவனுடைய மனுஷனை கொண்டு சொல்கிறாரு. என்ன, ஆகையால் இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கு என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாக சொல்லியிருந்தோம். இனி அது எனக்கு தூரமாக இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி இங்கே ஏலிக்கு ஒரு பெரிய சாபத்தை போடுறார். உன் பிள்ளைங்களும் கொல்லப்படுவாங்க, எல்லாம் கொல்லப்படுவாங்க, உன் வீட்டில் கிழவனா இருக்க மாட்டான், எல்லாம் துடிக்க துடிக்க சாவாங்க, பட்டு நகர்வு அகால மரணம்.
அருமையானவர்களே, பிள்ளைகளை ஒழுங்கா, அதாவது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குதுனாக்கா, என்னை காட்டிலும் உன் பிள்ளைகளை நீ மதிப்பானேன். தேவனுடைய மனுஷன் அதான் அங்க சொல்றார், அந்த வசனத்தில் இருக்குது, என்னை காட்டிலும் உன் பிள்ளைகளை நீ மதிப்பானேன். அப்ப கர்த்தரை காட்டிலும் பிள்ளைகளை பெருசா இருக்குதா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் ஒரு காரியம் சொல்லுவார் ஆண்டவர், அழகா சொல்லுவார். அது எபிரேயர்ல கூட அதை மென்ஷன் பண்றது வேதம். என்னன்னா, ஆபிரகாமுக்கு நிச்சயமா அங்க ஈசாக்கு பலிட்டு வெளியே வந்த உடனே வானத்தை அண்ணாந்து பார், வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததி இருக்குன்னு சொல்லிட்டு தன் பேரில் அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தார். ஏன் அவர் பேரில் ஆணையிடணும்? தன்னை விட பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தன்னுடைய பேரிலே அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்தாருன்னு எபிரேயர்ல விளக்கம் சொல்லுது. ஸோ இந்த உலகத்தில் அவரை விட பெரியவர் இல்லை, அவரை விட பெரியவர் இல்லாததுனால ஆபிரகாமுக்கு அவர் பேரிலே ஆணையிட்டு கொடுக்கிறார். அப்போ ஆபிரகாமுக்கு என்ன சொல்ல விரும்புறாருன்னா, உனக்கு நான் தான் மூலம், நான் தான் மெயின், உனக்கு நான் தான் பெருசு, நான் தான் பெருசு, உன் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் நான் தான் முதலாவது இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதை ஆபிரகாம் அக்செப்ட் பண்ணாரு. அதனால தானே ஈசாக்கை கொல்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு. போடா, ஒரு ஈசாக்கு இல்லைன்னா 1000 ஈசாக்கு எனக்கு ஆண்டவர் கொடுப்பார். பிள்ளைகளை மதிப்பானேன். அப்போ கர்த்தர் இருக்க வேண்டிய சிங்காசனத்துல தன் பிள்ளைகளை ஏற்றக்கூடாது. கர்த்தர் இருக்க வேண்டிய சிங்காசனத்துல தன் மனைவி ஏற்றக்கூடாது. கர்த்தர் இருக்க வேண்டிய சிங்காசனத்துல நாம மதிக்கிற எந்த ஊழியக்காரனையும் ஏற்றி வைத்து உட்கார விடக்கூடாது. கர்த்தருடைய சிங்காசனம் கர்த்தருக்கு மாத்திரமே. நான் கூட அதுல உட்கார முடியாது. ஏன்? என் வாழ்க்கையில தேவனுடைய சிங்காசனம் அவருக்கு மட்டும்தான். என்னை காட்டில் உன் பிள்ளைகளை மதிப்பானேன். பிள்ளைகளை ரொம்ப மதிக்கிறார் அவர். அதனால்தான் சாப்பிட்டா சொல்றார், வேணாப்பா நான் என்னமோ கேட்கிறேன் ராஜா, வானா ராஜா, ஏன் ராஜா அப்படி பண்றீங்க ஆசரிப்பு கூடாரத்தில்? சாப்பிட்டா சொல்றியா நீ? நீ சாப்பிட்டாவா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவனுடைய மனுஷன் அனுப்புறாரு. அவன் வந்து ஹார்டா சொல்றான், என்னை காட்டிலும் உன் பிள்ளைகளை மதிப்பானேன், என் பலிகளை உதைப்பானேன் இன்னும் அடுத்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய காரியங்களை உதைக்க ஆரம்பிக்கிறாங்க. வசனம் சொல்லுது, ஜனங்கள் கர்த்தருடைய காணிக்கையை அருவருப்பா நினைச்சாங்க, வெறுத்தாங்களாம். இவங்க பண்ண அட்டகாசம்.
அருமையானவர்களே, நம்மை தேவன் ஆசீர்வதித்து நம்மை நடத்தி வந்து நம்ம ஒரு பொசிஷனில் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகும்பொழுது நம்முடைய காலங்கள் வயதான காலங்களில் நம்ம தப்பான காரியங்களை எடுக்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஏன் நான் பார்க்குறேன், இந்த சென்னையில் ஜாம்பவானான ஊழியக்காரங்க எல்லாருமே வயதான காலத்தில் என்னென்ன தடுமாற்றம். ஒரு பெரிய ஊழியர், நான் யாரும் பேர் சொல்ல மாட்டேன், கெஸ் பண்ணுறவங்க புரிஞ்சுங்க, நான் எப்பவும் சொல்ல எனக்கு பயம் கிடையாது. பெரிய ஊழியர், உலகத்துக்கே தீர்க்க தரிசனம், ஒவ்வொரு பேர் ஒரு சொல்லி தீர்க்க தரிசனம், நல்ல ஜெப வீரர், நல்ல ஊழியன், தப்பு நான் தப்பு சொல்ல மாட்டேன். நம்முடைய வாழ்க்கையில் நடந்தது. ஜெபம் பண்ணும்படி ஒரு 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 மனிதனை கூட்டிக் கொண்டு போன உடனே அவருக்கு ஜெபம் பண்ண சொன்னாங்க. அவர் என்ன பண்ணார்? கர்த்தர் உனக்கு அழகான மனைவி பிள்ளைகளை கொடுப்பார்னா. அவர் ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிள்ளைகள் இருக்கிறவர். எனக்கு நான் என்ன சொல்றது, ஜனங்கள் ஆகிய நீங்களும் நானும் இந்த வேதத்தை சரியா படிக்கலனா, இந்த வேதத்தை சரியா தேடலனா, இந்த வேதமே எனக்கு யாராவது சொல்லி கொடுப்பாங்களான்னு சொல்லி இந்த வேதத்தை விட்டுட்டு எனக்கு யாராவது ஜெபம் பண்ணுவாங்களான்னு லோ லோன்னு அலையிறதுனால வர பிரச்சனை தான் இதெல்லாம். தேவன் நான் உனக்காக பேசுறேன், உன் கூட இடைப்படுறேன், உன் கூட இருக்கிறேன், உன்னோடு கூட நான் உறவாட விரும்புகிறேன்னு கர்த்தர் சொல்லும் போது நீ அங்க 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 ஓடுறதுனால வர பிரச்சனை தான் இதெல்லாம், தெரியுமா? கர்த்தர் பேசுறாரு, நீ எதுக்கு அங்க இங்க ஓடிக்கிட்டு இருக்க? அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா என்று வேதம் சொல்லி இருக்கிறது. ஆனா நீ அந்தரங்கத்தில் உட்கார்றதே கிடையாது, நீ வெளியரங்கமா திரிஞ்சிட்டு தான் இருக்கிற. எவ்வளவு ஊழியக்காரர்கள் வயதான காலத்துல தடுமாற்றம், எத்தனை சபைகள் உடைந்தது காரணம் என்ன? என்ன? கர்த்தருடைய வார்த்தையில நிலை நிற்கிற எனக்கு நல்லா தெரியும். யாருமே அதான் மோசே சொல்றாரு, இந்த 40 வருட காலமாய் முட்செடியில திருவுளம் பற்றி வந்த 40 வருட காலமாய் அப்படின்னு சொல்லி வசனத்தை சொல்றார் மோசே. என்ன சொல்ல வராரு? அந்த முட்செடியில எரிஞ்ச அந்த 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 போன், அந்த புஷ், அந்த அந்த நெருப்பு 40 வருடமாய் மோசேக்குள்ளே எரிந்து கொண்டிருந்தது. அருமையானவர்களே, என்னடா அப்படி பேசுறான்னு யோசிக்காதீங்க. கஷ்டமா இருக்குது, கஷ்டமா இருக்குது, ரொம்ப வேதனையா இருக்குது. எவ்வளோ ஊழியங்கள் உடைந்து போறதுக்கு காரணம் என்ன? வயதான காலத்துல சரியான தேவனை சார்ந்து எடுக்க முடியாத முடிவுகள். சாஃப்ட் கார்னர், என் பிள்ளைகள் எப்படி செய்யாதீங்கன்னு. இப்ப கர்த்தருடைய தேவனுடைய மனுஷன் வந்து ஹார்ஷா, ரொம்ப ஹார்ஷா பேசுறார்.
அதுக்கப்புறம் 4ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் வருது. நேரம் ஓடி போச்சு. 4ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் வருது. என்னன்னா, பெலிஸ்தருக்கும் இவங்களுக்கும் யுத்தம். கர்த்தருடைய சாபம் வந்தாச்சு ஏலியின் மேலே. ஏலியின் மேலே கர்த்தருடைய சாபம் வந்தாச்சு. ஆனால் அதை குறித்து ஒரு அக்கறையுமே படலை பாருங்க. யுத்தம் போகிறாங்க, யுத்தத்தில் இவங்களுக்கு ஜெயம் இல்லை, ரொம்ப பின்னடைவு இஸ்ரவேலருக்கு.